அதீத சக்தி, அதீத ஈர்ப்பு, அதீத பொருளாதார வளர்ச்சி தேவைப்படுறவங்களுக்கெல்லாம் இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அரகஜா அப்படின்ற ஒரு சின்ன விஷயத்தை வச்சு அதோட குட்டியூண்டு ஒரே ஒரு மூலிகையை ஆட் பண்ணோம்னா நம்ம கேட்குறதெல்லாம், நம்ம நடக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெரிய கேட் ஓப்பன் ஆகும். எல்லா பெட்டியில் வேணுமா இதே அரகஜாவை என்ன பண்ண, வெள்ளை துணியில் கொஞ்சோண்டு அப்ளை பண்ணிவிட்டு அதை சுற்றி உள்ள ஓரமாக போட்டு வைக்கலாம். கார் ஓட்டிகிட்டு போகிறீங்களா, அந்த டேஷ்போர்டில் கொஞ்சம் அந்த துணியில் மிக்ஸ் பண்ணி என்ன பண்ணுறீங்கன்னா ரோல் பண்ணி உள்ளே போட்டு வச்சுருங்க. இப்படி எங்கெங்கெல்லாம் உங்களுடைய காரியம் வெற்றியாக வேண்டும், ஜெயமாக வேண்டும் என்றோ நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இதுதான் முக்கியம். ரொம்ப சிம்பிள். இந்த அரகஜாங்கிற ஒரு மகா மூலிகை நம்ம அசால்ட்டாக நினைக்காமல் அதை வாங்கிட்டு வந்து குப்பைமேனி இலையை காய வச்சு பவுடர் பண்ணி நல்லா நைஸாக தேய்ச்சிட்டிங்கன்னா பவுடர் மாதிரி ஆயிரும். அதில் மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. அதை எடுத்து நம்ம நெத்தியில் யூஸ் பண்ணிக்கலாம், குங்குமமாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மேலே எனக்கு இதெல்லாம் பண்ண மாட்டேன் எனக்கு தெரியலன்னா உச்சந்தலையில் லைட்டாக வச்சு கொஞ்சோண்டு வச்சுட்டு போங்க. உச்சந்தலைங்கிறது D20 உயிராற்றல் எல்லாமே இழுக்கணும், எல்லா சக்தியும் இழுக்கக்கூடிய இந்த இடம் நமக்கு பாசிட்டிவாக இருந்தாலே போதும், வாழ்க்கை பாசிட்டிவாகிறதுக்கான ஒரு இதுதான். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. அதீத சக்தி, அதீத ஈர்ப்பு, அதீத பொருளாதார வளர்ச்சி தேவைப்படுறவங்களுக்கெல்லாம் இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அரகஜா அப்படின்ற ஒரு சின்ன விஷயத்தை வச்சு அதோட குட்டியூண்டு ஒரே ஒரு மூலிகையை ஆட் பண்ணோம்னா நம்ம கேட்குறதெல்லாம், நம்ம நடக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெரிய கேட் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த அட்ராக்ஷனுங்கிற ஒரு விஷயத்தை தான் எல்லோரும் தேடி தேடி ஓடிட்டுருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், ஒரு படிப்பாக இருக்கட்டும், நம்ம போய் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்காக இருக்கட்டும், ஒரு ஈர்ப்பும் வேணும் கண்டிப்பாக. அந்த ஈர்ப்பு எப்போ குறையுதோ அப்போ தான் நம்ம டல்லாயிடுறோம், அப்போ தான் நம்ம வந்து பிஸ்னஸில் தோற்று போகிறோம். ஒன்றோடு ஒன்று கனெக்ட் ஆகி போயிட்டே இருக்கும் லைஃப்பில். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு லிங்க், இன்னொரு லிங்க்லேருந்து இன்னொரு லிங்க், அப்படியே பார்த்திங்கன்னா அந்த லிங்க் வந்து பார்த்திங்கன்னா இந்த கனெக்ஷன், கனெக்டிவிட்டி, கான்டாக்ட்ஸ், இதுதான் ஒரு வாழ்க்கையில் ஒரு பிஸ்னஸ்க்கு நல்ல ஒரு விஷயம். ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நீங்கள் போய் ஒரு இடத்துல அஃபிஷியலாக போகிறீங்களா இருந்தாலும் சரி, அந்த ஈர்ப்பு, ஒரு மனிதன் ஒரு மனிதன் இரண்டு பேருக்கு இருக்கக்கூடிய கெமிஸ்ட்ரி தான் பார்த்திங்கன்னா அவங்களுடைய நட்பு, அவங்களுடைய உறவுகள், நட்பு, அந்த அடுத்த பிஸ்னஸ் அப்படியே டெவலப் ஆகிப்போம். இந்த ஃபஸ்ட்டு முதல் சந்திப்பே பார்த்தீங்கன்னாக்கா கசந்து போகுது, இல்லைன்னா ரீபவுன்ஸ் ஆகிடு அப்படின்னாக்கா அவங்களுடைய எண்ணற்ற கனவுகள் இவங்கள ஒன்றோடு ஒன்று லிங்க் ஆகாமல் எந்த ஒரு மனிதனும் வாழவே முடியாது. நான் தனிப்பட்ட மனிதனாக வாழ்ந்துடுவேன் அப்படின்னு நினைக்கவே முடியாது. கண்டிப்பாக யாரோடைய உதவியாவது ஏதோ ரூபத்துலையாவது எப்படியாவது ஒரு காலத்தில் நமக்கு தேவைப்படுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்போது இந்த அட்ராக்ஷனுக்காக தான் எல்லோரும் எதிர்பார்க்குறாங்க. அப்போது வசி வசி வசியம் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, ஐயோ வசியமா அப்படிங்கிற பயப்படாதீங்க. இந்த ஈர்ப்புக்கான தமிழ் வார்த்தை தான் வசியம் சொல்லுவாங்க. அப்படியே திருப்பி படுங்க, சிவமயம்னு அடிக்கடி நான் சொல்லுவேன்.
ஸோ அரகஜா இதுக்கெலாம் பார்த்தீங்க சார், நான் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய மூலிகைகள்லாம் சொல்கிறாங்க சார், அரைக்கணும் சார், மையாக்கணும் சார், அதை பவர் ஏற்றணும் சார், இதெல்லாம் வந்து இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. ஸோ இயற்கையாகவே இறைவன் கொடுத்த ஒரு அருள் வரம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா குப்பை மேனி. இந்த குப்பை மேனிக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி உண்டு. அதுக்கு வேர்க்கு உண்டு, வேர்பட்டை காய்ப்பு எல்லாத்துக்குமே உண்டு. ஸோ அந்த இலையை நம்ம என்ன பண்ணுறோம், நிழலாக காய வைக்கணும். நம்ம செய்ய போகிறோம் ரொம்ப சிம்பிளாக ஒரு திலர்த்தம் செய்ய போகிறோம். அதுதான் முக்கியமாக அரகஜா. ஸோ இந்த அரகஜாலேயே மிகப்பெரிய மூலிகைகள்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அது நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது. இறைவனுக்கே, அதாவது கடவுளுக்கே, நம்ம தெய்வ சிலைகளுக்கே கண் திறப்பதற்காக யூஸ் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு மூலிகை. ஏன்னா தெய்வத்திற்கே பிடிக்கும். அப்போ பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்துக்கு பிடிக்காம போக போகுது. அதனால தான் ஈர்ப்பு பிரபஞ்சத்தோட ஈர்ப்பான ஒரு விஷயம், இயற்கையான ஒரு விஷயம். ஸோ இந்த ரெண்டையுமே நம்மளுடைய உயிர் சத்துக்களோடு இணைக்கப்படக்கூடிய விஷயம் லகடம். இந்த நெத்தி புருவம் குத்தி நின்ற இடம் சக்தி பீடம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல வச்சு அதுக்கப்புறம் குங்குமம் வைக்கலாம். அங்கே வைக்க முடியல சார், நான் இந்தமாதிரி கருப்பாக வைக்க மாட்டேன், அதுக்கு குங்குமம்லாம் வைக்க மாட்டேனாக்கா எடுத்து உச்சந்தலையில் வச்சுக்கலாம். இதை செஞ்ச பிறகு எப்படி செய்யலாம்? ரொம்ப ஈஸி. நாட்டு மருந்து கடையில் வாங்க போகிறீங்க, அரகஜான்னு கேட்டு வாங்க போகிறீங்க, பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கருப்பாகவே தான் இருக்கும் ஏற்கனவே. ஏன்னா பல மூலிகைகளை கொண்டு செய்த ஒரு விஷயந்தான் அந்த அரகஜா. ஸோ அந்த அரகஜாவோட நீங்கள் என்ன சேர்க்க போகிறீங்க? அரகஜாவில் இது சேர்த்துருக்க மாட்டேன், குப்பை மேனியோட இலையோட பவுடர், அவ்வளோதான். நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. அது மற்ற பார்த்திங்கன்னா உணவாக மருந்தாக இருந்துட்டு போகுது. நம்மளே இன்னும் பவர்ஃபுல்லாக வேணும்னு கேட்டிங்கனாக்கா அந்த குப்பை மேனி இலை நம்ம வாசல்லே கிடைக்கும். அதை வெள்ளிக்கிழமையாக பார்த்து அதை என்ன பண்ணுறீங்கன்னா அந்த இலைகள் எல்லாம் ஆஞ்சிட்டு வந்து நம்ம நிழலாக காய வைக்கணும். வீட்டிலே காய வச்சிங்கன்னா ஒரு 2-3 நாள் நல்லா காஞ்சிரும். அதை கையாலே பவுடர் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இடித்து பவுடர் பண்ணிக்கோங்க. பவுடர் ஆன பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பவுடரை அரகஜாவோட சேர்க்குறீங்க. நல்லா கலந்துக்கிட்ட பிறகு அந்த அரகஜாவை யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து தேடாத திரவியம் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கெங்கெல்லாம் நீங்கள் வந்து ஐயோ அதெல்லாம் நடக்குமா, இது நடக்காதான்னு நினைக்கிற விஷயம் அத்தனையும் அந்த திரவியமாக உங்களுக்கு வந்து வீட்டிலே வந்து கொடுத்துரும். வீட்டிலேனா அதுவாக வந்து கொடுத்துடாது. நம்மளுடைய செய்யக்கூடிய வேலைகள், ஒருத்தவங்கள பார்க்குறோம், முக அட்ராக்ஷன், முகப்பொலிவு, இதெல்லாம் தேவைப்படுற ஒரு விஷயந்தான் இந்த அரகஜா. ஸோ இது அந்த காலத்தில் ராஜாக்கள் பிஸ்னஸ், வியாபாரம், வணிகம் என்னெல்லாம் ஒரே பேர் தான். ஆனால் அத்தனையுமே அவங்க பயன்படுத்தின ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா இது அற்புதம். கல்லாப்பெட்டியில் வேணுமா இதே அரகஜாவை என்ன பண்ண, வெள்ளை துணியில் கொஞ்சோண்டு அப்ளை பண்ணிவிட்டு அதை சுற்றி உள்ள ஓரமாக போட்டு வைக்கலாம். கார் ஓட்டிகிட்டு போகிறீங்களா, அந்த டேஷ்போர்டில் கொஞ்சம் அந்த துணியில் மிக்ஸ் பண்ணி என்ன பண்ணுறீங்கன்னா ரோல் பண்ணி உள்ளே போட்டு வச்சுருங்க. இப்படி எங்கெங்கெல்லாம் உங்களுடைய காரியம் வெற்றியாக வேண்டும், ஜெயமாக வேண்டும் என்றோ நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இதுதான் முக்கியம். ரொம்ப சிம்பிள். நிறைய விஷயம் இருக்குது, மூலிகைகளில் பண்ண வேண்டிய பெரிய பெரிய ஜாலங்கள்லாம் இருக்குது. ஆனால் அவ்வளோ ரிஸ்க் எடுத்துகிட்டு காட்டுக்குள்ளே போயிட்டு தவம் இருந்துட்டு அந்த மந்திர உருவேற்று அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் ஈஸியாக நம்ம நாட்டு மருந்து கடைக்கு போகிறோம், அரகஜா வாங்க போகிறோம், குப்பை மேனி இலையை காய வைக்கிறோம், அதில் நம்ம உள்ளே போட்டுக்கிறோம், முடிஞ்சு போச்சு, சிம்பிள். ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், டெய்லி அதை யூஸ் பண்ண போகிறோம். இல்லைனா உச்சந்தலையில் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இது ஈர்ப்பை தரும். அதாவது அவலட்சணம் அப்படிங்கிறது வேறு, அழகான லட்சணங்கிறது வேறு. ஸோ எதுக்காக அவலட்சணம் எப்போ வரும்னு கேட்டிங்கனாக்கா, நம்மளாம் காரிய சித்தி தடையாக இருக்கும் பொழுது நம்ம அப்படியே நம்மளே நம்மளே கூனி குறுக்கிக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ அவலட்சணம் வரும். ஸோ லட்சணங்கள் உள்ளே இருக்கக்கூடியது கரெக்டாக இருந்தால் லட்சக்கணக்கில் பணம் வந்துவிடும். அப்போது அதுதான் சொல்கிறேன், இந்த அவலட்சணங்களை லட்சணமாக மாற்றக்கூடிய சக்தி இந்த அரகஜாவுக்கு உண்டு. அதோடு குப்பை மேனியும் சேர்க்கிறோம். குப்பையாகிய மேனியை பலபலாக ஆக்கிவிட்டாலே அது அட்ராக்ஷன் தானாக வந்துடும். அதான் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. ஸோ இதுக்கு எவ்வளோ செலவாகிட போகுது மிஞ்சி போனால்? ரொம்ப சிம்பிள். நம்மளை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கணும், நம்மளை அழுக்க கரையை கழுவிக்கிட்டே இருக்கணும், நம்மளை சக்தியாகி உரு ஏறிக்கிட்டே இருக்கணும். இப்படி இருந்துச்சுன்னா உயிர் பவர்ஃபுல்லாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இடத்துக்கு போகிறோமா, நம்ம ஒரு விஷயத்தை பேசுகிறோமா, அந்த இடத்துல அது நம்ம ஜெயமாக வேண்டும், வெற்றியாக வேண்டும். ஒரு இடத்துக்கு போகிறோமா, அந்த மனிதன் ஆப்போசிட்டில் கஷ்டப்படக்கூடாது, நம்மளும் நல்லா இருக்கணும், அவங்களும் நல்லா இருக்கணும். அப்போ இணையான ஒரு நட்பு இருக்க வேண்டும். அந்த நட்பு இருந்தால் மட்டும்தான் அங்கே அந்த வியாபாரம் சிறக்கும். ஈகோ இருக்காது, ஈஸி கோவா அழகாக போய்கிட்டே இருக்கும். அப்போ வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் இல்லையா? ஸோ இந்த அரகஜாங்கிற ஒரு மகா மூலிகை நம்ம அசால்ட்டாக நினைக்காமல் அதை வாங்கிட்டு வந்து குப்பை மேனி இலையை காய வச்சு பவுடர் பண்ணி நல்லா நைஸாக தேய்ச்சிட்டிங்கன்னா பவுடர் மாதிரி ஆயிரும். அதில் மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. அதை எடுத்து நம்ம நெத்தியில் யூஸ் பண்ணிக்கலாம், குங்குமமாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மேலே எனக்கு இதெல்லாம் பண்ண மாட்டேன் எனக்கு தெரியலன்னா உச்சந்தலையில் லைட்டாக வச்சு கொஞ்சோண்டு வச்சுட்டு போங்க. உச்சந்தலைங்கிறது D20 உயிராற்றல் எல்லாமே இழுக்கணும், எல்லா சக்தியும் இழுக்கக்கூடிய இந்த இடம் நமக்கு பாசிட்டிவாக இருந்தாலே போதும், வாழ்க்கை பாசிட்டிவாகிறதுக்கான ஒரு இதுதான். இதை போய் ஒரு ஆளை போய் மயக்கிறவோ தப்பான காரியங்களுக்கு யூஸ் பண்ணவே முடியாது. அப்படி மனசால் நினைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா ஏழேழு ஜென்மத்திற்கும் குடும்ப பாவம் சேரும்னு சித்தர்கள் எழுதியிருக்காங்க. எல்லாம் இயற்கை, உங்களுடைய வாழ்க்கைக்கு தரத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு மட்டும்தான். வேறு யாருக்கும் யூஸ் பண்ணவும் முடியாது, அது வேலையும் செய்யாது, அது ஒரு விஷயம். ஏன்னா மூலிகைகள் பயன்கள் எல்லாமே ஒருத்தனை வாழ தான் வைக்கணும், வீழ வைக்க முடியாது. அதனால தான் நிறைய பேருக்கு ஒரு பயம் இருக்கும், ஐயோ இது வந்து மைங்கிறாங்களே, அதில் வந்து அப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ. அதனால தான் நீங்களே செய்யுங்க. நீங்களே செய்யும்போது அந்த உணர்தல் நம்மளே நம்ம உணரலாம். நம்ம வந்து ஒரு சந்தோஷமாக ஸ்ட்ரெஸ்ஸே இருக்காது. ஏன்னா அந்த ஃப்ராக்ரன்ஸ் அரோமா தெரப்பி மாரி அவ்வளோ வேலை செய்யும். ஸோ அப்போது நமக்கே ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். தன் நம்பிக்கை வந்துச்சுனாலே நம்பி கை வச்சு ஒரு வேலையை செய்வோம், அங்கே வெற்றி மட்டும்தான் இருக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.